என்ன மாதிரி பொருட்களை வச்சு பொதுவா ஒருத்தரை மாந்திரீகம் பண்றாங்க?
பிடிச்ச மாதிரி அலை விடலாம், அலை விடுறாங்க. பட் நான் இந்த மாலிக் போய் கெடுதல் பண்ணுறது கிடையாது. அதில் குறிக்கோள் இன்றைக்கி இல்லை, என்றைக்குமே அன்றைக்கி சொன்னதான் இன்றைக்கும், இன்றைக்கி சொல்கிறது தான் இன்றைக்கும். உடலால் பாதிக்கப்பட்டு வராரு ஒருத்தர், ஆத்மா பிடிச்சி வராரு, ஏவலால் பாதிக்கப்பட்டிருக்காரு, சேவலால் பாதிக்கப்பட்டிருக்காரு, கை கால் முடியாமல் இருக்காரு, வயிறு உபசமாக இது வந்து நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம். பட் நான் வந்து கெட்டது எதுவும் செய்ய மாட்டேன். அதனால் ஒருத்தவங்களுக்கு உடம்பு முடியாத வராங்க.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா.
பாய், சூப்பர் சூப்பர் தகவலா கொடுத்துட்டு இருக்கீங்க. மக்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவலா இருக்கு நீங்க சொல்றது எல்லாமே. அந்த வகையில இப்ப மாந்திரீகத்தை பத்தி நீங்க நிறைய பேசுறீங்கல்ல பாய். சோ இந்த மாந்திரீகத்துக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் அப்படின்னா என்ன? என்ன மாதிரி பொருட்களை வச்சு பொதுவா ஒருத்தரை மாந்திரீகம் பண்றாங்க?
ரொம்ப பெரிய விஷயம் கேட்டீங்க. அது தெரியாமல் தான் நிறைய பேர் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. அதை கொடுக்கறதுக்கும் நிறைய பேர் பயப்படுறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா மாந்திரிகத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா மேஜிக்லேயே வந்து ரெண்டு மேஜிக்னு சொல்லுவாங்க. ஒன்று ஒயிட் மேஜிக், ஒன்று பிளாக் மேஜிக். ஒன்று நல்லது, ஒன்று கெட்டது. இது ரெண்டுமே வந்து வேறு வேறு பொருள் பயன்படுத்தணும். நார்மலாக பார்த்திங்கன்னா ஒரு வசியத்துக்கு மாந்திரிகத்தில் பயன்படுத்துறது பார்த்திங்கன்னா ஆணுக்கோ பெண்ணுக்கோ எந்த உறவினருக்கோ எந்த உறவினரும் பயன்படுத்துகிற பொருள் பார்த்திங்கன்னா முக்கியமாக யூஸ் பண்ணுறது அவங்களோட ஃபோட்டோ, ரெண்டாவது அவங்களோட துணி, மூணாவது அவங்க காலடி மண், ஓகேங்களா, நாலாவது அவங்களோட முடி, வச்சுங்களா. இந்த நாலு, ரெண்டாவது அவங்களோட பேர், அம்மா அப்பா பேர், டேட் ஆஃப் பர்த் தெரிஞ்ச இந்த ஆறு விஷயத்த வசியத்துக்கு பயன்படுத்தலாம். மாந்திரிகத்தில் ஒரு தன் வசியமாகணும், மை மூலியமாக பண்ணாலும் சரி, தகடு மூலியமாகவோ பூஜை மூலியமாகவோ பொம்மை மூலியமாகவோ துணி எது மூலியமாகவோ பயன்படுத்தலாம். இந்த ஆறு பொருளை வசியத்துக்கு பயன்படுத்தலாம். இப்போ இதே பார்த்திங்கன்னா ஒருத்தருக்கு தீமை செய்கிறோம், ஐ மீன் ஒரு வீட்டில் வந்து ஒரு செய்வனை வைக்கிறோம், ஒரு ஏவல் மூலியமாக செய்கிறோம், ஒரு பில்லி சூனியம் செய்கிறாங்க அப்படின்னும் போது அதுக்கு பயன்படுத்துறது பார்த்திங்கன்னா ஒரு தனிப்பட்ட மனிதன் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஃபோட்டோ தேவைப்படும், துணியும் தேவைப்படும், அவரோட பேரும் தேவைப்படும், அவரோட மெயினாக எந்த வீட்டில் செய்கிறாரோ அந்த வீட்டோட மண் தேவைப்படும், வசித்து கொண்டு இருக்கிற மண். அது ஃப்ளாட்டை இண்டிவிஜுவல் ஹவுஸாக இருந்தால் மண் எடுக்கலாம், இல்லை ஒரு ஃப்ளாட்டாக இருக்குன்னா அவங்களோட வீட்டில் இருக்கிறவங்க ஃபோட்டோஸோ பேர் அதை வச்சே நம்ம ஒருத்தரை இந்த என்ன சொல்கிறது, ஏவி விடுறது, ஏவல் மூலியமாகவும் சரி, செய்வன மூலியமாகவும் சரி பயன்படுத்தலாம். இது தவிர்த்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இன்னும் சில பொருள் இருக்குது. பட் அது பேர் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது. அந்த மாதிரி பொருளெல்லாம் வந்து ஒரு பெண்ணோடது வாங்கி ஒரு ஆணோடது வாங்கி கூட வேலைப்பாடு செய்யலாம். பித்து பிடிச்ச மாதிரி அலை விடலாம், அலை விடுறாங்க. பட் நான் இந்த மாலிக் போய் கெடுதல் பண்ணுறது கிடையாது. அதில் குறிக்கோள் இன்றைக்கி இல்லை, என்றைக்குமே அன்றைக்கி சொன்னதான் இன்றைக்கும், இன்றைக்கி சொல்கிறது தான் என்றைக்கும். இந்த கெடுதல்ன்ற வார்த்தை இங்கே வராது, நல்லது மட்டும்தான். ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னாம்மா, ஒருத்தர் கெடுதல் பண்ணணுன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு வந்து பார்த்திங்கன்னா இடத்தோட மண், அவங்களோட ஃபோட்டோ பேர், இந்த 3 போதும். அவங்களோட என்ன சொல்கிறது, அவங்க சாம்ராஜ்யத்தை சாட்சி இல்லாத மாதிரி அந்தளவுக்குலாம் வேலைப்பாடு இருக்குது மாந்திரிகத்தில்.
ஓ!
கெடுதல் பண்ணுறதுக்கு 3 பொருள் போதும்.
வெறும் 3 பொருள வச்சே.
ஏன்னா அந்த புகைப்படம் எதுக்குன்னா நம்ம ஏவி விடுறது அவனுக்கு போய் போகிறதுக்காகவும், அந்த மண்ணை தேடி போகிறதுக்காகவும், அந்த நபரை தேடி போகிறதுக்காகவும். அவன் துணி இருந்தால் ஒன்றும் சுத்தம், துணி, ஃபோட்டோ, பேர், இடத்தோட மண் இருந்தால் போதும். ஒருத்தனை ஒன்றுமே இல்லாமல் லட்சாதிபதியாக இருக்கணும், பிச்சாதிபதி ஆக்கிடலாம். ஆமாம், சீரியஸாகவே அந்த அளவுக்குலாம் வேலைப்பாடு இருக்குமா இதில். அதே மாதிரி தான் அவனை காப்பாற்றுறதுக்கும் எதுக்காக ப்ளஸ் ஆர் மைனஸ் இதில் சொல்கிறேன் அப்படின்னா, எதை வச்சு அவங்க செய்ய போகிறாங்களோ அதை அப்படியே நம்ம வச்சு தான் திருப்பி நம்ம எடுத்து செய்யணும். அதே துணி, அதே காலடி மண், அதே இடத்தோட மண், அதே தான் பயன்படுத்தணும்.
ஓ! அத எடுக்கிறதுக்கும் அந்த ஓகே.
ஏன்னா இவனை எதை வச்சு இவங்க செஞ்சாங்களோ நம்ம கணிக்கும் போதே வந்துடும். இல்லை இவரால் மருந்தால் பாதிக்கப்பட்டிருக்காரு, செய்வனால் பாதிக்கப்பட்டிருக்காரு, ஏவலால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இதுக்கு அவரோட பொருள் இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க, துணி பயன்படுத்தியிருக்காங்க, காலோட நகம் பயன்படுத்தியிருக்காங்க, காலடி மண் பயன்படுத்த நமக்கு வந்துடும். அது என்ன வந்திருக்கோ அதை அப்படியே அவங்கக்கிட்ட வர வச்சு இதுலேருந்து அவரை ரிலீஸ் பண்ணி அந்த கட்டை உடச்சி நம்ம திருப்பி யார் செஞ்சாலும் செய்யாத மாதிரி கட்டு போடலாம். இது வந்து வசியம் செய்வினைக்கு பயன்படுத்துறது.
இந்த முள்ள முள்ளால தான் எடுக்கணுன்ற மாரி.
முள்ளு முள்ளால் எடுக்கிற மாதிரி எடுக்கணும்னா.
Okay, okay.
இதே வந்து ஒரு உடலால் ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காரு, உடலால் பாதிக்கப்பட்டு வராரு, ஒருத்தர் ஆத்மா பிடிச்சி வராரு, ஏவலால் பாதிக்கப்பட்டிருக்காரு, செய்வனால் பாதிக்கப்பட்டிருக்காரு, கை கால் முடியாமல் இருக்காரு, வயிறு உபசனமாக வராரு, பித்து பிடிச்ச மாதிரி வராரு, இல்லை சைத்தான் உடம்பு பிடிச்சி வராருன்னா அவருக்கு மாந்திரிக மூலியமாக பயன்படுத்துறது பார்த்தீங்கன்னா அதிகமான பொருள் பார்த்தீங்கன்னா முட்டை பயன்படுத்துவோம், புரியுதுங்களா? தேங்காய் பயன்படுத்துவோம், தேங்காய்னா முழு தேங்காய், தேங்காய் பயன்படுத்துவோம், முட்டை பயன்படுத்துவோம், தேங்காய் பயன்படுத்துவோம், முட்டை பயன்படுத்துவோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சில மைகள் பயன்படுத்துவோம், எலுமிச்சை பழம் பயன்படுத்துவோம், புரியுதுங்களா? அப்புறம் ஆணி பயன்படுத்துவோம், காலில் போடுற செப்பலை பயன்படுத்துவோம். காலில் போடுற புதுசாக வாங்குற செப்பல் கிடையாது, போட்டிருக்கிற செப்பல் பயன்படுத்துகிற செப்பலை வாங்கி பயன்படுத்துவோம்.
செப்பல் அவங்க பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற.
அந்த வீட்டோட மண் வாங்கி பயன்படுத்துவோம், புரியுதுங்களா? அதே மாதிரி அந்த வீட்டோட வர்ற கிணறாக இருந்தால் அதில் வர தண்ணியை பயன்படுத்துவோம்.
இந்த மாதிரிலாம் ஒருத்தரை காப்பாற்றுறதுக்கு செய்வ நிலையோ ஏவலாலே பாதிக்கப்பட்டவரை காப்பாற்றுறதுக்கு இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வச்சு நம்ம வேலைப்பாடு செய்யலாம். கோழியை வச்சு வேலைப்பாடு செய்யலாம். அது கோழியை வச்சு வேலை, ஆமாம், கோழியை வச்சு வேலைப்பாடு செய்யலாம்.
கோழி கூட.
மற்ற ஜீவராசியை நான் யூஸ் பண்ண மாட்டேன். கோழியை வேணால் நீச்சுத்தன்மை அதிகமாக ஜாஸ்தி, அதனால் கோழியை தான் நான் அதிகமாக பயன்படுத்துவேன். மற்ற ஜீவராசியை நான் எடுக்க மாட்டேன். இதை வச்சு பயன்படுத்தி நம்ம இறக்கலாம். சில விஷயத்துக்கு பார்த்திங்கன்னா பெரிய பூசணிக்காய் வச்சு பயன்படுத்தலாம், புடலங்காய் வச்சு எழுதுவோம்.
ஓ!
ஆமாம், இதெல்லாம் இருக்குது, நான் ஃபோட்டோஸே இருக்குது காட்டுறேன். இதெல்லாமே எழுதி இதெல்லாமே பார்த்திங்கன்னா கழிப்பு கழிக்கிறதுக்காக பயன்படுத்துவோம். ஒருத்தர் உட்கார வச்சு உடம்புலேருந்து இறக்கிறதுக்காக பயன்படுத்துவோம். இந்த மாதிரி நம்ம உணவுற பொருளை வச்சுட்டு நிறைய விஷயத்த பண்ணலாம். மாந்திரிகத்தில் ஜாம்பவானுங்க சாதிக்காத விஷயமே கிடையாதுமா. நம்ம இயற்கையாக வளையிற பொருளை வச்சே நம்ம பயன்படுத்தலாம்.
பயன்படுத்திக்கலாம். நீங்க முட்டைன்னு சொல்லும்பொழுது, நீங்க கூட நெறைய முட்டை வந்து எழுதி வச்சு நான் பார்த்துருக்கேன்.
புரியுதுங்களா?
உங்க ஆஃபீஸ்ல இதோ உங்க பக்கத்துல கூட இருக்கு.
என் பக்கத்துலேயே இருக்குது.
ஆ.
பட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த முட்டை இப்போ இந்த மாதிரி முட்டை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த முட்டையை வந்து நல்லதுக்கும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம்.
ம்.
பட் நான் வந்து கெட்டது எதுவும் செய்ய மாட்டேன். அதனால் ஒருத்தவங்களுக்கு உடம்பு முடியாத வராங்க, ஒரு ஆத்மா பிடிச்சி வராங்க, ஒரு உடம்புல ஜின்னு பிடிச்சிருக்கு, உடம்புல பாதிப்பாக இருக்குன்னா அப்போது அவங்களுக்கு அதை மேலே வச்சு தலை மேலே வச்சு ஓதி அதுலேருந்து இறக்கி அதை விட சுடுகாட்டில் எரிக்கிறது, புதைக்கிறது, இந்த மெத்தடில் செய்யறதுக்கு தான் அந்த முட்டையை பயன்படுத்துறது.
ம். அந்த எலுமிச்சம்பழம் பாய்?
எலுமிச்சை பழத்தையும் அது மாதிரி தான். எலுமிச்சை பழத்தையும் பார்த்தீங்கன்னா கனி மாதிரி இருக்கும், எழுதி வச்சுருப்பேன்.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா சும்மா கடையில் வாங்கி சூசுன்னு ஊதுறது கிடையாது, இதுலையுமே ஓதி எழுதி வச்சுருப்போம். இந்த எலுமிச்சை பழத்தையும் நம்ம யூஸ் பண்ணுவோம்.
ஓ!
இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் கழிப்பு கழிக்கிறதுக்காகவும் உடலால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இது எல்லாத்தையும் நம்ம பயன்படுத்தலாம்,
பயன்படுத்தி அந்த பிரச்சனையிலேருந்து அவங்கள தீர்வு எடுத்துடலாம்.
விடுபட வைக்கலாம். அதே முட்டையை வந்து பார்த்திங்கன்னா சில பேரை பிரிக்கிறதுக்காகவும் பயன்படுத்தலாம், சில பேரை சேர்க்கறதுக்காகவும் பயன்படுத்தலாம்.
ம்.
நம்ம எழுதுகிற வாசகம்தான், எழுதுகிற விஷயந்தான் வேறு, பொருள் ஒன்று தான்.
ஓகே.
இது எல்லாமே ஸ்லைட்டு, அது எழுதுறதே தான் விஷயம். அந்த மாதிரி மாந்திரிகத்துக்கு ஒரு மனிதன்கிட்ட இருக்கிற துணி, முடி, காலடி மண்ணுமா, இந்த நாலு இருந்தால் ஒருத்தனை வசியமும் படுத்தலாம், அவனை சித்திரவதையும் படுத்தலாம்.
ஓகே.
இதுதான் உண்மை. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கணும்னா நீங்களும் முதல்ல யாரும் கெடுக்காமல் இருக்கணும். ஒரு மக்கள் வந்து என்ன சில பேர் என்கிட்ட கேட்பாங்க, ஐயா எனக்கு வந்து ஒருத்தர் வந்தார், எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருக்குது, எனக்கு யாரோ இதை செய்கிற மாதிரி ஒரு பயம் இருக்குது, இல்லை செஞ்சிருவாங்களோன்ற பயம் இருக்குது அப்படின்னாரு. நான் என்ன கேட்டேன், உங்களை ஒருத்தர் செஞ்சிட்ருக்காங்கன்னு ஒரு பயம் இருக்குது, செஞ்சிருவாங்கன்ற பயம் இருக்குன்னா அப்போ நீங்கள் முதல்ல என்ன செஞ்சீங்க?
ம்.
இல்லை நான் ஒன்றுமே பண்ணல. ஒன்றுமே பண்ணாமல் நீ ஏன் உன் மடியில் கிணறு நீ ஏன் பயப்படுற?
ம்.
என் கேள்வி அதுதான்.
ம்.
எதுவுமே இல்லை நீ ஏன் பயப்படுற? நான் திருடவே இல்லை நீ ஏன் பயப்படுற? திருடுறதால நீ பயப்படுற, அப்போ நீ திருடி இருக்க இல்லையா? சின்னதாக ஒன்று பண்ணையா, அப்போ தான் அவன் விஷயத்த சொல்லுவான். ஸோ அந்த மாதிரி நம்ம எது நாடியும் நம்ம போகாமல் இருந்தாலே எதுவும் நம்மளை நாடி வராதுமா.
Okay, okay. ரொம்ப சூப்பர், ரொம்ப சூப்பர். ரொம்ப ஒரு அருமையான தகவலா கொடுத்திருக்கீங்க பாய். மாந்திரீகத்தை எடுக்கிறதுக்கு என்னென்ன பொருள் பயன்படுத்தணும், அதே மாதிரி ஒருத்தர் மாந்திரீகம் வைக்கிறாங்கன்னா என்னென்ன மாதிரி பொருட்களை யூஸ் பண்ணி அவங்க வச்சிருப்பாங்கன்றதையும் நீங்க ஃபால்ல கண்டுபிடிச்சு சொல்லுவீங்க.
கண்டிப்பாக.